Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா மீனாட்சி அம்மனை தரிசித்த நிகழ்வை தெரிந்து கொள்ளலாம். சங்கர ஜெயந்திக்கு மதுரைக்கு விஜயம் செய்தார் மகா பெரியவா. மீனாட்சி அம்மனுக்கு முத்துநகை ஒன்றை சாத்தினார். அம்பாளுக்கு முத்துநகை என்ற நாமமும் உண்டு. அங்கையர்கண்ணியின் சந்நிதியில் மகா பெரியவா கண்களில் நீர் சொரிய நின்றது பேரானந்தமான காட்சி. அன்று அம்பாளின் சந்நிதியில் அவள் முன்னால் நின்றதும் என்ன அனுபவமோ யார் தெரிந்து கொள்ள முடியும்? தெரிந்தாலும் எதை புரிந்து கொள்ள முடியுமா? 33 வருஷங்களுக்கு முன்னால் அவர் பிரவேசித்த சந்நிதி. நம்ம மடத்துக்கு அதிதேவதை அம்பாள் காமாட்சி. அவதான் சக்கரவர்த்தினி லலிதாம்பா. மீனாட்சி அவளுக்கு மந்திரி. மந்திரின்னு சொல்கிறோமே, அந்த ஷியாமலாம்பாள் தான் மீனாட்சி. அவளோட சேனாதிபதி திருவானைக்கா அகிலாண்டேஸ்வரி தான். இதில் விந்தையான விஷயம், பெரியவா முதன் முதலாக அகிலாண்டேஸ்வரியையும் மதுரை மீனாட்சி அம்மனையும் தரிசித்த பின் 1922 1928 மதுரை வந்தபோது மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணினார். 1931ஆம் ஆண்டுதான் முதன் முறையாக காஞ்சிபுரம் சென்று காமாட்சி அம்பாளை தரிசனம் பண்ணினார். 1908 பட்டத்துக்கு வந்த புதுசில் நடந்த சாதுர்மாசியத்துக்கு அப்புறம் தஞ்சாவூர் பங்காரு காமாட்சியை தரிசனம் பண்ணிவிட்டு அவர் சொன்னது, பங்காரு காமாட்சியோட சந்நிதியில் காமாட்சியையே மீனாட்சியை தான் பார்த்தேன் என்று புதிர் போட்டவர், பங்காரு காமாட்சி 4 கையோட இருக்கல, ஒரு கையை தொங்க போட்டுண்டு ஒரு கையில் கிழிய வச்சுண்டு நின்றுண்டு இருப்பா மீனாட்சி மாதிரி என்று சொல்லி புதிரை அவிழ்த்தார் மகா பெரியவா. ஆதிசங்கரர் அகிலாண்டேஸ்வரிக்கு சேனா நாயகிக்கான கிரிசக்கர தாடங்கம் அணிவிக்காமல் அவளை ராணி லலிதையாகவே தரிசித்து ஸ்ரீ சக்கர தாடங்கமே அணிவித்திருக்கிறாள். பெரியவாளுக்கும் மீனாட்சி என்றாலே அழாதி பக்தி, நெகிழ்ச்சி. அவளை பற்றி சொல்லும்போதே மெழுகாக உருகி விடுவார். 1961 அவள் சந்நிதியில் நின்றவுடன் அவராலேயே அவரை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாதபடி ஆனந்த பரவசம் பெருக்கெடுத்தது. முதலில் வைத்த கண் வாங்காதபடி தாயை நோக்கியபடி கற்சிலை போல் நின்றார். ஆனால் அர்ச்சனை செய்யும் பட்டர் உச்ச கோஷத்தில் தொடங்கி ராஜமாதங்கியின் முதல் நாமத்தை சொல்லி அவளுடைய பாத பங்கஜத்தில் குங்குமார்ச்சனை செய்ய குங்குமத்தை தூவினாரோ இல்லையோ, பொங்கி வெடித்தது பெரியவாளின் ஆனந்த பரவசம். பார்வை நிலை குத்திற்று நின்றது. நயனங்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுத்தது. கண்ணீர் மட்டுமா பொழிந்தது? அவருடைய ஆவியே உருகி உடலை உருட்டி புரட்டி பிழிந்து கண் வழியாக மடை பெருக்குவது போல அவருடைய திருவுடல் முழுதும் படபடவென்று ஆட ஆரம்பித்தது. புயல் காற்றில் சிக்கிய மெல்லிய சருகு போல. பெரியவாளை யாருமே தொட்டதில்லை, தொடவும் கூடாது. கூட கைங்கரியம் பண்ணும் பாரிசதர்கள் முதற்கொண்டு விழுந்துவிடப் போகிறாரே என்று அஞ்சி கூட வந்தவர்கள் ஓரளவு நெருக்கமாக, அதே சமயம் அவரை தொடாமல் அவரை சுற்றி அரண் போல் நின்று கொண்டார்கள். என்பெல்லாம் உருகியுட்டுக்கிட்டு என்னுடைய நெஞ்சமென்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியேனே என்று ஆழ்வார் பாடியதில் அன்பு என்பது துவைதமான பக்தி. இங்கே பெரியவா என்னும் அத்வைத ஞானமழை தன் ஞான நீரால் தனக்கே அபிஷேகம் பண்ணி கொண்ட பேரானந்த காட்சியை நாம் மானசீகமாகவாவது கற்பனை பண்ணிக்கொண்டு நாம் ஜென்மத்தை கடைத்தேற்றுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.